ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மே 17ஆம் தேதி வெள்ளிக்கிழமை சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி இப்போ நம்ம பார்த்தலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முத்து வந்து மீனாக்காக ஏதோ gift வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதை வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி பாட்டி வந்து வந்ததுமே பாட்டிக்கிட்ட ஒரே ஹாப்பியாக ஃபேமிலியில் எல்லாரும் பேசிகிட்டு இருக்காங்க. விஜயா மட்டும் கேட்குறாங்க, என்னத்தை சொல்லாமல் கொள்ளாமல் வந்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. ஏன் என் பையன் வீட்டுக்கு நான் வர்றதுன்னா உன்கிட்ட சொல்லிட்டு தான் வரணுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை சொல்லவே இல்லையே, திடீர்னு வந்துட்டீங்களேன்னு கேட்டேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏண்டா முத்து என்னடா இது கையில் அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. உடனே வந்துட்டு ஓ அதுவா பாட்டி, இன்றைக்கி நான் கல்யாண நாளில், அதனால மீனாக்கு வந்து ஒரு gift வாங்கினேன், அதை கொடுக்க போகிற டைமில் நீங்கள் வந்துட்டீங்க, இங்கே பாருங்கள் அவளுக்காக ஒரு மோதிரம் வாங்கியிருக்கேன், நீயே உன்னோட கையால் கொடுப்பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி கையில் வந்து கொடுக்குறாங்க. உடனே விஜயாக்கும் ரோகிணிக்கும் முகம் போன போக்க பார்க்கணுமே, அடேங்க அப்பா. உடனே வந்துட்டு பாட்டி வந்து சொல்கிறாங்க, இன்னைக்கு உனக்கு கல்யாண நாள், உன் கையால் அவளுக்கு கொடுத்தாதான் அவளுக்கு சந்தோஷமாக இருக்கும், நீயே போட்டு விடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே வந்து ரவி ஸ்ருதி எல்லாருமே ஹாப்பி ஆயிடுறாங்க. முத்து வந்துட்டு மீனா கையில் மோதிரம் போட்டு விடுறாரு. எல்லாரும் கிளாப் பண்ணுறாங்க, யாரை தவிர நம்ம விஜயா, ரோகிணி, மனோஜ் இவங்க 3 பேரை தவிர. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்பயும் நம்ம முத்து வந்துட்டு அப்பா அம்மா நீங்கள் 2 பேரும் நில்லுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. வாமினா ஆசீர்வாதம் வாங்கிக்கலான்ட்டு. ஆனால் விஜயா மட்டும் வரவே மாட்டேன்றாங்க. அப்புறம் பாட்டி வந்து திட்டுறாங்க, ஏன் உன் காலில் என்ன சுளுக்கு பிடிச்சிட்டு இருக்கா, அவன் தான் கூப்பிட்றான்ல, வந்து நில்லு, வந்து ஒரு நல்ல வார்த்தை சொல்லி ஆசீர்வாதம் பண்ணு அப்படின்னு திட்டுறாங்க பாட்டி. உடனே வந்து பார்த்தீங்கன்னா சரின்னு சொல்லிட்டு ஆசீர்வாதம் பண்ணுறாங்க. அப்புறம் பாட்டி கால்லையும் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறாங்க முத்துவும் மீனாவும். அதுக்கப்புறம் அண்ணாமலை வந்து சொல்கிறாரு, சரி நேற்றே உங்கள் மாமியார் வந்துட்டு போனாங்கல்ல, வீட்டுக்கு வர சொல்லி சொன்னாங்கல்ல, 2 பேரும் போயிட்டு வந்துடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து முத்து வந்து சொல்கிறாரு, அவசியம் போயே ஆகணுமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏங்க அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. அப்புறம் பாட்டி வந்து திட்டுறாங்க, அதான் அவங்க அப்பா வந்து சொல்கிறான்ல போயிட்டு வான்னு சொல்லிட்டு, மீனாக்கும் இன்னைக்கு கல்யாண நாள், அவங்க வீட்டுக்கு போகணும்னு இருக்கும்ல, கூட்டிகிட்டு போயிட்டு வா, இன்னைக்கு ஃபுல்லாக நீ வந்து அவ கூட தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி பாட்டி சொல்லிடுறாங்க. அப்புறம் பாட்டி வந்து கேட்குறாங்க, என்னடா இன்னைக்கு விசேஷ நாள் ஏற்பாடெல்லாம் எதுவும் பண்ணலையா அப்படின்னதும் உடனே அண்ணாமலை சொல்கிறாரு, அம்மா அதெல்லாம் சூப்பராக நான் பண்ணியிருக்கேம்மா, சாயந்தரம் வந்து விழாலாம் இருக்குது, அதனால வந்துட்டு முத்து மீனா நீங்கள் 2 பேரும் போயிட்டு சாயந்தரம் வரும்போது அவங்களையும் எல்லாரையும் கையோட கூட்டிகிட்டு வந்துடுங்க சரியா, நம்ம வீட்டில் வந்து கேக் வெட்டி கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை வந்து சொல்கிறாங்க. அப்புறம் முத்துவும் மீனாவும் போயிடுறாங்க, ரவி ஸ்ருதியுமே போயிடுறாங்க, அண்ணாமலையும் போயிடுறாரு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயா வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு தலையில் கையை வச்சு உக்காந்துடுறாங்க. உடனே ரோகிணி கேட்குறாங்க, ஆண்டி ஆண்டி ஏன் உங்கள் முகமே மாறி போச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே மனோஜ் சொல்கிறாங்க, பாட்டி வந்தால் எப்போவுமே எங்கள் அம்மாவோட முகம் இப்படி தான் மாறி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே ஆமாடா வந்துட்டாங்கல்ல, இனி என்னை வேலை செஞ்சு அவ்வளோதான் ஒரு வழி ஆக்கிடுவாங்க எனக்கு வேலை சொல்லி சொல்லியே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. விஜயா சொல்லி வாயை மூடல. உடனே பாட்டி வந்து விஜயா என் பையன் எடுத்துகிட்டு வா அப்படின்றாங்க. உடனே குடுகுடுன்னு தோ வந்துட்டேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் பையன் கொண்டு போய் கொடுக்குறாங்க. அவ்வளோதான், இனி பாட்டிக்கு வந்துட்டாலே நம்மளுக்கும் ஜாலி தான். விஜயாவை நல்லா விரட்டுவாங்க பாட்டி.
இப்போ பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் அவங்க அம்மா வீட்டுக்கு வந்து போகிறாங்க. மீனா நீ மட்டும் போறியா, நான் வந்து வரல அப்படின்ட்டு கீழே வந்து இறங்கிட்டு சொல்கிறாரு. உடனே வந்துட்டு ஏங்க ரெண்டு பேரையும் தானே அம்மா வந்து வர சொன்னாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு அங்கே போகிறது இங்கே வரதுனாவே கஷ்டம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி வந்தால் எல்லாம் அத்தை சூப்பராக விருந்தெல்லாம் செஞ்சு வச்சுருப்பாங்களா அப்படின்றாங்க. இதோ பாருங்க, நீங்கள் எதிர்பார்க்குற அளவு இருக்கோ இல்லையோ, எங்கள் அம்மாவால் முடிஞ்சது எங்கள் அம்மா செஞ்சுருப்பாங்கன்றாங்க. உடனே மீனா இவ்வளோதான் நீங்கள் முத்துவை புரிஞ்சு வச்சுட்ருக்கீங்க. உடனே பார்த்தீங்கன்னா முத்து வந்து கேட்குறாரு, ஐயோ மீனா எப்பயும் உங்கள் அம்மா வந்துட்டு மீன் குழம்பு வைப்பாங்கல்ல, நான் அதை தான் கேட்டேன், எனக்கு அது ஒன்றே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் உள்ளே போகலான்னு போகும்போது அங்கே கொடுத்துன்னு இருக்கிறவங்க எல்லாரும் வந்துடுறாங்க. என்ன மீனா எப்படி இருக்க, வந்து நல்லா இருக்கியா? உங்கள் அம்மா சொன்னாங்க இன்றைக்கி உனக்கு கல்யாணம் நாளாமே, ஒரு வருஷம் போனதே தெரியல, ரொம்ப சந்தோஷமா, இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கீங்களா, அதுவே எங்களுக்கு போதும். வந்து ஏதோ அதுக்கு முன்னாடி ஏதோ பிரச்சனைலாம் வந்துடுச்சு, நாங்கள் கூட அந்த வீடியோலாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே முத்து வந்து சொல்கிறாங்க, அதுதான் எதுவுமே இல்லைன்றதை மீனா தான் நிரூபிச்சிட்டாளே அப்படின்றாங்க. ஆமாம் ஆமாம் அந்த வீடியோவையும் பார்த்தோம், அதனால வந்து ரெண்டு பேரும் இனிமேல் ஒற்றுமையாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே கரெக்டாக சந்திராவும் சீதாவும் கீழே வந்துடுறாங்க. வாங்க வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் முத்து வந்து சொல்கிறாரு, நீங்களுமே எல்லாரும் மத்தியானம் மாடிக்கு சாப்பிட வந்துடுங்க அப்படின்ற மாதிரி ஹாப்பியாக அங்கே இருக்கிறவங்க கிட்ட தான் முத்து எப்போவுமே நல்லா பழகுவார் இல்லையா, அந்த மாதிரி சொல்லிட்டு வந்து வராங்க. அப்புறம் மேலே போனதுமே வந்து சீதா வந்து வாழ்த்துக்கள்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்துட்டு அம்மா மாமாக்காக சூப் வச்செல்லாம் போய் எடுத்துகிட்டு வாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் சூப்பை குடிச்சிட்டு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இந்த சட்டை உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு மாமா அப்படின்ற மாதிரி சீதா வந்து சொல்கிறாங்க. உடனே வந்துட்டு முத்து வந்து கேட்குறாரு, ஆமாத்த நானே சொல்லணும்னு நினச்சேன், சட்டை நல்லா இருக்கு, எந்த கடையில் வாங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதும், தெரியல மாப்பிள்ள, சத்யா தான் உங்களுக்காக பார்த்து பார்த்து வாங்கி எடுத்துகிட்டு வந்தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. உடனே முத்து கோவம் வந்துடுது, என்ன சொன்னீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனா வாங்கினா அப்படின்றாங்க. உடனே மீனாக்கு வந்து எங்க இதில் என்னங்க இருக்குது, சத்யா உங்களுக்காக வாங்கியிருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ நீயும் என்கிட்ட சொல்லலைல்ல, நீ என்ன சொன்ன, உங்கள் அம்மா வாங்கினதுன்னு சொல்லிட்டு தானே சொன்னேன், அதனால தானே நான் போட்டு வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போதே சத்யா வந்து வந்துடுறாரு. அக்கா எப்பக்கா வந்த அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஏன்க்கா நான் தான் வந்து சட்டெல்லாம் வாங்கிட்டு வந்தேன், நான் சட்டை வாங்கி கொடுத்தா அவர் போட மாட்டார் அம்மா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போட மாட்டேன்டா, அந்த காசு எங்கே எப்படி வந்திருக்குன்னு எனக்கு தெரியும், அத்தை கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்ச காசாக இருந்தால் நான் அதனால தான் நான் சந்தோஷமாக போட்டேன், நீ வந்து வாங்கி தர தேவையில்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஏன் இப்போ நான் வாங்கி தரதை போட்டால் என்ன கௌரவ குறைச்சலா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த சட்டையை அவுத்து போட்டுறாரு. ஏங்க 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 இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு மேலே என்னால் இங்கே இருக்க முடியாது, நான் கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு முத்து வந்து விறுவிறுன்னு கிளம்புறாரு. உடனே அங்கே அக்கம் பக்கம் இருக்கிறவங்கள என்னாச்சு, வரும்போது சந்தோஷமாக தானே வந்தாப்புல, ஏன் இப்படி அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே ஒரே பதட்டமாயிடுது. நில்லுங்க நில்லுங்க அப்படின்னு சொல்ல சொல்ல முத்து வந்து காருக்கு வந்துடுறாரு. மீனா இப்போ நீ என் கூட கிளம்புறியா இல்லையா, கிளம்பு முதல்ல அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஐயோ மாப்பிள்ள வேணாம் மாப்பிள்ள போகாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. உடனே மீனா வந்து சொல்கிறாங்க, அம்மா இப்போ அவர் எந்த மூடில் இருக்காருன்னு எனக்கு தெரியல, நான் இப்போ முதல்ல கிளம்புறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மீனாவும் காரில் ஏறி உக்காந்துக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஏங்க ஏங்க இப்படி பண்ணுறீங்க, இப்போ சத்யா சட்டை வாங்கி கொடுத்தா என்ன அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. தோப்பார் மீனா உனக்கு தெரியாது அவன் என்ன என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான்றது எல்லாமே தெரிஞ்சு தெரிஞ்சு இந்த மாதிரி பேசிட்டு இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க.
எங்கள் அந்த சிட்டிக்கிட்ட நாங்கள் சொன்னாலும் அவன் கேட்க மாட்டேன்றாங்க, அங்கே தான் போய் தாங்க வேலை பார்க்குறாங்க, அவன் தான் உங்களுக்கு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்திருக்கான், சின்ன பையன் தானங்க, அதெல்லாம் திருந்திடுவான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவனோட பேச்சை நீ பேசாத அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி இப்போ இந்த மாதிரி சட்டையை கழட்டி போட்டு வந்துட்டீங்களே, அம்மா மனசு எவ்வளோ சங்கடப்படும், அது மட்டும் இல்லாமல் இப்படியே வீட்டுக்கு போனால் அத்தை வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டாங்களா, சும்மாவே வந்து எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களாம் அத்தை ஏதாவது குறை சொல்லிகிட்டே இருப்பாங்க, இப்போ சட்டை இல்லாமல் போனால் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லும்போது இப்போ உனக்கு என்ன சட்டை தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷர்ட் கடையில் போய் வண்டியை நிப்பாட்டுறாரு. இப்போ எதுக்கு இங்கே நிப்பாட்டினீங்க அப்படின்னதும், நீ தான் சொன்னியே சட்டை போடாமல் எப்படி வீட்டுக்கு போகிறதுன்னு, அதுக்கு தான் ஒரு சட்டையை வாங்குறதுக்கு அப்படின்னதும், அதுக்காக கடைக்கு இப்படியே பனியனோட போவீங்களா அப்படின்ற மாதிரி மீனா வந்து கேட்குறாங்க. இருங்க நான் போய் வாங்கிட்டு வரேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நானே போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இவர் இறங்கி போகிறாரு. பின்னாடியே மீனா போகிறாங்க. உள்ளே போனதுமே கடைக்காரருக்கு வாங்க சார் வாங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஷர்ட் வாங்க வந்திருக்கீங்களா அப்படின்னதும் ஆமாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் சார், எங்கள் கடை மேலே நீங்கள் இவ்வளோ நம்பிக்கை வச்சு போட்டால் எங்கள் கடை சட்டை தான் போடணுன்றதுக்காகவே நீங்கள் வெறும் பனியனோடு வந்திருக்கீங்களே, எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்ட்டு உடனே அவங்க சேல்ஸ்மேன் எல்லாரையும் கூப்பிட்டு இவரை வந்து ஒரு ஃபோட்டோ வேறு எடுக்கிறாங்க. அவங்களோட இருக்கிற மாதிரி ஒரு செல்ஃபி வேறு எடுக்கிறாங்க. இந்த ஃபோட்டோ வந்து நல்லா பெருசாக்கி எல்லா இடத்துலையும் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டுக்காக ஒட்ட சொல்லு, அப்போ தான் அந்த ஃபோட்டோ நல்லா வைரலாக ஸ்ப்ரெட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொன்னதும் உடனே மீனாக்கு வந்து செம்ம சிரிப்பு வந்துடுது. முத்துக்கு வந்து ஐயோ என்னடா இதுன்ற மாதிரி ஆயிடுது. ஐயோ சாமி இப்போ தான் ஒரு வைரல் வீடியோலேருந்து நான் வெளியில் வந்திருக்கேன், மறுபடியும் எல்லாம் இதில் மாட்ட விட்டுறாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ கடையிலையாவது இந்த ஃபோட்டோவை நாங்கள் மாட்டிக்கவா, உங்களை மாதிரி கஸ்டமர்ஸ் தான் எங்களுக்கு நிறைய வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தாராளமாக மாட்டிக்கங்க அப்படின்ற மாதிரி முத்து வந்து சொல்லிடுறாங்க. அப்புறம் ஒரு ஷர்ட்டையும் வாங்கிடுறாரு. இப்போ வந்து எங்கள் கடையிலே ஷர்ட் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் சட்டை இல்லாமல் வந்ததுக்காக உங்களுக்கு 30% டிஸ்கவுண்ட்டுன்னு வேறு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எப்படியோ முத்து மீனாவோட முத்துவோட கோவம் வந்து போயிடுது. மீனாவும் ஹாப்பி ஆயிடுறாங்க. பார்த்தீங்கன்னா அப்போ தான் விஜயா வந்து வேலையெல்லாம் செஞ்சு ஓஞ்சி வந்து உட்காடுறாங்க. என்ன ஆச்சு ரொம்ப டயர்டாயிடுச்சு அப்படின்னா, ஆமாம்மா எப்பயும் இப்படிதாம்மா என்னை வேலை வாங்கியே கொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ முத்துவும் மீனாவும் வராங்க. என்னது இது, போனவங்க உடனே திரும்ப வந்துட்டாங்க அப்படின்றது. ஆண்டி நீங்கள் நோட் பண்ணீங்களா, போகும்போது ஒரு வேற ஷர்ட் போட்டு போனார், இப்போ வேற ஷர்ட் போட்டு வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க ரோகிணி. ஆமாம் என்ன நடந்திருக்கும், இவன் எங்கே தான் சும்மா இருந்திருக்கான், அங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணியிருப்பான், அதனால தான் வேற சட்டை ஏதோ வாங்கி போட்டு வந்திருக்கான், என்ன இருக்கும் அப்படின்ற மாதிரி இவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. மீனா வந்து அதை கேட்டுடுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா பாட்டியுமே வந்துடுறாங்க. என்ன போனவங்க அதுக்குள்ளார வந்துட்டீங்க அப்படின்ற மாதிரி பாட்டி கேட்குறாங்க. முத்துவுமே வந்துடுறாரு. என்ன நீ போகும்போது வேற சட்டை போட்டு போன, இப்போ என்ன இந்த சட்டை போட்டிருக்க அப்படின்ற மாதிரி பாட்டி வந்து கேட்குறாங்க. இவங்க வந்து ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு ஆளுக்கு ஒரு ரீசன் சொல்கிறாங்க. ஆணில மாட்டி கிழிஞ்சிடுச்சுன்றாங்க. இவர் வந்து இவங்க ஒரு ரீசன் சொல்கிறாங்க, மீனா ஒரு ரீசன் சொல்கிறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஏதோ இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து மறைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ரோகிணிக்கும் விஜயாக்கும் தோணுது. அதோட தொடரும் போட்டுட்டு நாளைன்னு காட்டுறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா முத்துவும் மீனாவும் கல்யாண நாளுக்காக கேக் கட் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சத்யா வேற வந்துடுறாரு. இப்போ மறுபடியும் முத்து ஏதாவது பிரச்சனை பண்ண போறாரான்னு சொல்லிட்டு நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோஸ் பார்க்குறீங்கன்ற மாதிரி இருந்தால் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.